இப்போ வந்து நம்ம வந்து ஸ்ட்ராபெரி அண்ட் கிரேப்ஸு ஃபார்முக்கு போகிறோம்.
ஆ ஆ ஓகே.
இன்ஷால்லா போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம்.
நாங்கள் போயிட்டு காட்டுறோம். பாய்.
நண்பர்களே, இப்போ வந்து நம்ம ஸ்ட்ராபெரி ஃபார்முக்கு வந்திருக்கோம். பட் ஸ்ட்ராஃப் இப்போ ஸ்ட்ராபெரி எப்போ எல்லாமே பூவாக இருக்குது, காயாக இருக்குது, பட் பழமாக இல்லை. அப்படியே உங்களுக்கு ஃபார்மை காட்டுறேன் பாருங்கள். தலால் பாய், கீழே என்ன தோட்டம் மாதிரி இருக்கு என்ன?
அதான் மிளகா தோட்டம் போட்டிருக்காப்புல, தக்காளி பழம்லாம் போட்டிருக்க மாதிரி இருக்கு.
ஆ சரி, வேற
ஒரு அஞ்சு ஏக்கர்ல போட்டிருக்காங்க.
இது என்ன சுச்சுவேஷன் சாங்கா?
சிங்கப்பூரில் கேட்டாங்க, கேட்டாங்க.
எல்லாம் உன்னால.
Strawberry farm Al Baha strawberry farm பற்றி.
ஸ்ட்ராபெரி இன்னும் சீசன் வரல, இன்னும் பழுக்கலை.
ஆ சரி சரி, ஓகே.
இன்ஷால்லா பழுத்ததுக்கப்புறம் வருவோம். கீழே வந்து
இப்போ அரை வேக்காடா இருக்குது, இன்னும் கால் வேக்காடு குறையுது.
ஆ ஆ
குறைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு அச்சு பண்ண டயத்துக்கு வந்தோம்னா செம்மையாக சாப்பிடலாம்.
ம்
செம்மையாக இருக்குது.
இதுதான் ஸ்ட்ராபெரி தோட்டம். பட் ஆள் எங்கே இருக்காங்க ஒன்றும் தெரியலை. நாங்கள் வாட்டில் வர்றோம், வீடியோ எடுக்கிறோம். பட்டு இப்போ வந்து சீசன் இல்லை அப்படிங்கிறனால ஒரு இதாக இருக்குது.
எங்க இருக்கு படிச்சிடாத.
அது சூப்பராக இருந்தல, கழுவிட்டு சாப்பிட்லாம்.
நான் திட்ட கிட்ட போனோம்.
ஸ்ட்ராபெரி சின்ன சின்ன காயாக இருக்குது.
இந்த பாருங்க
மாஷாலாம் இங்கே தம்பி பிடிங்கி வச்சுருக்காங்க. ஆ ஸ்ட்ராபெரி ஃபார்மில் இப்படி ஸ்ட்ராபெரியை அது நேரடியாக பிடுங்கி கழுவாக சாப்பிடணும். கழுவி சாப்பிடக்கூடாது, கழுவாமல் சாப்பிடணும். லைட்டாக புளிக்குது.
இருக்கோம் பாருங்க. நல்லா வாயை ஜூம் பண்ணுங்க.
ம்
எத்தனை பட்சம் இரு.
அதான்
நீ என்ன சொன்னீங்க?
நல்லா தான் இருக்கு. ஓகே தான்.
சோப்பு புளிப்பு மூணும் கலந்தது.
ம் இனிப்பு இல்லையா? அப்போ தோப்பு புளிப்பு ரெண்டு தானே சொன்னீங்க.
தோப்பு புளிப்பு ரெண்டு தானே இருக்கு, இன்னொன்று நான் கசக்கிறதா?
அதை சொல்லுங்கள். இருக்குங்க நான் சொல்லையா? ஸ்ட்ராபெரி ஃபார்ம் அந்தளவுக்கு ஒருத்தர் இல்லை, சீசன் இல்லை அப்படின்னால ஒரு இது இல்லை. சீசன் இது எப்படின்னா பிப்ரவரியோடு முடிஞ்சிடும் சீசன். இது ஜனவரி பிப்ரவரினா சூப்பர் சீசன். சரி, ஜனவரி பிப்ரவரி வந்தீங்கன்னா இது நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். பழங்கள் பறித்து சாப்பிட்லாம். இப்போ கீ இது கீழே கிரேப் ஃபார்ம் இருக்குது. அது வந்து இப்போ த க்ளோஸ்.
ம்
ஏழாம் மாதத்துக்கு மேலே தான் அது ஓப்பன். லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில்.
லொக்கேஷன் போட்டு அடுத்தங்க.
இப்போ லத்தீஃபு, இப்போ எங்கே போகிறோம்?
ஆ இது வந்து ஒரு ஆலிவ் ஆயில்
இதுதான் ஆலிவ் ஃபார்ம் அப்படின்னாங்க. வெளியில் ஆலிவ் மரம் வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளே ஆலிவ் ஆயில்னாங்க. பட் ஆடு ஆட்டு வாடை வருது, என்னன்னு தெரியல. வெளியில் இந்த ஆலிவ் காய் இருக்குல்ல, அது மரங்கள் நிறையா வச்சுருக்காங்க. நம்ம இப்போ இந்த ஃபார்ம் போய் ஃபார்முக்கு போய் பார்ப்போம் பார்க்க போகிறோம். வண்டி வந்துக்கிட்டு இருக்கு, வாங்க வண்டியில் போய் பார்ப்போம். நம்ம வந்து ஆலிவ் ஃபா ஃபார்முக்குள்ளே வந்துட்டோம். ஒரு ஆளுக்கு இருபது ரியாலு பர் பர்சன். அது இல்லாமல்
ஹார்ஸ் ரைடு இருக்குண்ணே.
இது வந்து பெரிய ஒரு இடம், ரொம்ப ஒரு பெரிய இடம். எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறதுக்கு நம்மளால் நடந்து பார்த்தா லேட் ஆகும் அப்படிங்கிறனால இங்கே வாகனங்கள் இருக்குது. அதாவது ஒரு ஃபேமிலிக்கு ஒரு வாகனத்துக்கு பத்து ரியால், அஞ்சு பேர் ஆறு பேர் எவ்வளோ வேணாலும் ஒரு ஃபேமிலியோடு இருக்கலாம் அப்படின்றாங்க. இப்போ உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
திருப்பதி வடார்காடு வேலூர் ஆமாம், நான் எண்பது இருபது வருஷமாக இருக்கேன்.
அப்படிங்களா? சரி, அல்ஹம்துலில்லாஹ். உங்களை பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ, ரொம்ப உங்கள் பேர் வந்து ஆ இதில் வர பேர் வச்சுங்க.
என் பேர் ஹபீப்ண்ணே.
இல்லை இல்லை இல்லை, சில பேர் வந்து நிக்நேம் வைப்பாங்க இல்லையா, புனை பேர்.
ஆ, அதில் பேர் ஒரே பேர் தான். இல்லை இல்லை, பிரியாணி பேர் தான். இதில் உள்ள பேரே தான். அந்த வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன்ல, அந்த பேர் தான்.
ஓகே ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் இங்கே இதுக்காக வந்துருக்கீங்களா?
ஆமாம், நான் எம்பலில் ஒர்க் பண்ணுறேன் நான்.
ஆ
உங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்துன்னு தான் இருக்கிறேன். மாஷா நல்ல
சரி சரி
சேம் சேம் பப்ஸா.
வீடியோஸ் போடுறீங்க, நல்ல informations.
சரி, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
Thank you very much.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தா ரொம்ப.
Okay, ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் ஜமீர், என் பேர் ஜமீர் பாஷா.
ஜமீர் பாஷா. யான்பூரில் இருக்கீங்களா?
வேலூர், எம்பூர் ஃப்ரம் வேலூர், தமிழ்நாடு.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, ஆ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
சரி சரி. இதுதான் ஃபேமிலி கார். இந்த ஃபேமிலி காரில் நாமும் இப்போ போக போகிறோம். நமக்கு வண்டி வந்துடுச்சு. வண்டியில் உட்காந்துட்டோம். வண்டியில் உட்காந்துட்டு உள்ளே போகிறோம். இங்கே வந்து முயல் முயல் வான்கோழி, இப்போ நிறையா சின்ன சின்ன பண்ணைகள்லாம் நிறையா வச்சுருக்காங்க. அதெல்லாம் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். எங்களை வந்து இப்போ மலைக்கு மேலே வந்து இந்த வண்டியில் கூப்பிட்டு போகிறாங்க. மக்கள் நிறையா வர்றாங்க. அதே மாதிரி குதிரை குதிரை சவாரி, வேறு ரெண்டு மூணு க சவாரிகள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். பட் இந்த இடம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம்னு நினைக்கிறேன். வாங்க மேலே காட்டுறேன். இப்போ தான் ஏறுது வண்டி மேலே. வண்டி ரொம்ப ஸ்லோவாக ஏறுது.
ده سيبها طيور، يلا روح.
அது பட் بعد وين فوق ولا خلاص بعدين.
بعدين خلاص بس خلي.
இது வந்து பறவைகள் சரணாலயமா? ப பறவைகளுக்கு உள்ளே போய் பார்க்க சொல்லியிருக்காங்க. உள்ளே போய் பார்க்குறேன் பறவை.
பாருங்க.
சும்மா ஜன்னலை காட்டுற மாதிரி செட் பண்ணிடுறாங்க. இது வந்து குடை, குடையிலேயே ஒரு நிழல் கூட்டம் அமைச்சிருக்காங்க. கட்டில்களை பற்றி சொல்லணும். இது வந்து நம்ம ஊர் கயிறு கட்டில் கிடையாது. இங்கே இருக்கிற மரம் பேரிச்சம்பழம் மரம். அந்த பேரிச்சம்பழம் மரத்துலேருந்து எடுத்த நாரில் எடுத்து கட்டிய கயிறுகள்.
நம்ம இருக்கிறது வந்து ஜெய்தூன் ஃபார்மில். இங்கே வந்து ஸ்ட்ராபெரி ஃபார்ம் வச்சுருக்காங்க, ஆலிவோட ஃபார்ம் வச்சுருக்காங்க, அப்புறம் வந்து ஸ்விம்மிங் பூலு, மேலே நம்ம தங்குறதுக்கு டென்ட் ஸ்டே வச்சுருக்காங்க, ப்ரைவேட் டென்ட் ஸ்டே வச்சுருக்காங்க, swimming pool, spa, agriculture land, birds வச்சு சும்மா சின்ன ஜூ மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. பார்க்கலாம். ஆனால் வந்து இருபது ரியால் கொடுத்து உள்ளே வரதுக்கு ஒர்த்து கிடையாது.
வந்து சவுதி அரேபியாவில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் கொய்யா மரம். பட் கொய்யா காயெல்லாம் ஒன்றும் இல்லை, கொய்யா மரம். அது பக்கத்தில் அத்திப்பழம் வச்சுருப்பாங்க. அத்திப்பழம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஆனால் காய் தான், இன்னும் பழம் பழுக்கலை, எல்லாம் காயாக இருக்குது.
خربان.
அது கெமுனேசி பாலுவாசி
آه ده بقى حسينه حسينه حس حسينه حسينه موت.
هذا بنغلاديش، هذا بنغلاديش لا موجود.
ها مرة خلاص هذا حرامي كبير حرامي حسينه هذا موت.
ليه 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 ما في هارن بي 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 ما في.
آه. ايش هذا؟ أنا مسكين والله، أنا مسكين.
அது வந்து தேனீ வளர்ப்பு. இந்த ஆலிவ் பூக்கள் வந்து இப்போ பூத்திருக்கா. இந்த ஆலிவ் பூக்களுடைய மகரந்தத்தை உறிஞ்சி தேனாக கொடுக்கக்கூடியது. அங்கே வந்து ஆலிவ் தேனுக்கு வந்து தேன் பெட்டி தனியாக வச்சுருக்காங்க. பட் இங்கிட்ட வந்து மல்லித்தலை போட்டிருக்காங்க கீழே. வாடா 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 ஹல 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 ஹல. முயல் ஆடு சின்ன ஒரு ஜூ மாதிரி வச்சுருக்காங்க. அதுகளை பார்ப்போம் இப்போ. அங்கிட்டு இல்லை, அது அதில் எங்கே இருந்தல உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. ஸ்ட்ராபெரி தோட்டத்துக்குள்ள கூப்பிட்டு போகிறாங்க. பார்ப்போம். ஸ்ட்ராபெரி ஃபார்ம் உள்ளுக்குள்ளே உள்ளே பெரிய காற்று ஒன்று. இதை வந்து பறிக்கக்கூடாது அப்படின்னு தலைவர் சொல்கிறாரு. பட்டு ஸ்ட்ராபெரி ஃபார்ம் வந்து இது இங்கே உள்ளது கொஞ்சம் நல்லா டீசெண்டாக நீட்டாக இருக்குது. பழங்கள் இது இருக்காங்க.
இது வந்து அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு உள்ளே வந்து இதமான கூலிங் டெம்பரேச்சர் செட் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இதை பாதுகாக்கிறதுக்கு நிறைய ப்ரொடக்ஷன் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. இது ஒரு வலை, இதுக்கு மேலே ஒரு வலை, அதுக்கு மேலே வந்து வலை வச்சுருக்காங்க. இது வந்து பூச்சி பிடிக்கிற ஒரு ஒரு பசை மாதிரி வச்சு பிடிக்கிறாங்க, பூச்சிகளை பிடிக்கிறாங்க. கையை கையை கடிச்சு போடாதீங்க, எம்புட்டுங்க முடியாது.
يلا صديق مية مية انت.
يلا மசலாமா
آه خلاص السلام. محمد مصري.
ஹபீப் ரஹ்மான் ஹிந்தி.
انت انت هنا محمد مصري وين؟
ஹாய்வா ஓகே طيب طيب ஓகே மசலாம்.
أنا موجود، ما في مشكلة، ما في فكر. محمد مصري كويس.
அன்பர்களே, இந்த ஆலிவ் பார்க்கு வந்தோம். ஆலிவ் பார்க்கு ஒரு ஓ ஓரளவு தான் ஒர்த்து, பட்டு பெரிய மிகைப்படுத்தி சொல்கிற அளவுக்கு இங்கே ஒன்றும் இல்லை. வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அவ்வளோதான். ஆனால் நிறையா விஷயங்கள் வச்சுருக்காங்க, எல்லாமே காசு. ஓகேயா? இதனுடைய லொக்கேஷனும் இதனுடைய டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு இங்கே வந்து என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்து ஒரு டெஸ்டினேஷனை நோக்கி போவோம் இன்ஷா அல்லாஹ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.